உலகெங்கிலும் வாழும் T N T V Polit ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னும் இரண்டு நிமிடங்களில் நாம் இருபத்தி இரண்டு அல்லது முப்பத்தி மூன்று, ஆம் முப்பத்தி மூன்று வினாடிகளில் நாம் நேரலை செல்லவிருக்கிறோம். நண்பர்களே, இந்த நேரலை மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உலகெங்கிலும் வாழும் T N T V Polit ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். அன்பர்களே, நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மற்றொரு நேரலை முயற்சி. முதல்ல ஒலி ஒலியும் மற்றும் ஒளியும் சரியாக இயங்குகிறதா அப்படின்னு ஒரு தடவை சோதிச்சுக்கிறேன். சரி, அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நேரலையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து விழுக்காடு, நாற்பது விழுக்காடு தெலுங்கு மக்கள் வாழ்கிறார்கள் என்று புள்ளி விவரங்களை தொடர்ந்து அவ்வப்பொழுது கூறிக்கிட்டே இருக்காங்க. இது சரியானது தானா? ஏன்னா இதனுடைய நோக்கம் என்னன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, உண்மையிலேயே இங்கு வாழக்கூடிய மொழி வழி தேசிய இன மக்களுடைய உண்மையான எண்ணிக்கை என்ன? தற்பொழுது ஆளாளுக்கு அவரவர்கள் ஒரு புள்ளி விவரங்களை வெளியிட்டுட்டே இருக்காங்க. இப்போ குறிப்பாக ஒவ்வொரு மாநிலத்திலும் அங்கு பெரும்பான்மையாக என்னென்ன மொழி பேசக்கூடிய மக்கள் வசிக்கிறார்கள் என்று எடுக்க எடுக்கக்கூடிய இந்த கணக்கெடுப்பு தான். இந்த கணக்கெடுப்பு நாம் ஏதோ ஒரு கற்பனையில் சொல்லக்கூடிய ஒரு கணக்கெடுப்பு அல்ல. ஹிந்து நாளிதழில் சான்றுகளோடு கடந்த ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வெளியான ஒரு கட்டுரை, T N language atlas brings out the state's varied linguistic typology and distribution என்கிற இந்த தலைப்பில் வெளியான இந்த கட்டுரை அடிப்படையில் தான் இந்த நம்ம செய்தியை பார்க்க போகிறோம். இந்த புள்ளி விவரங்களை வெளியிட்டது யார், இந்த கணக்குல வெளியிட்டது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா R C and G C C I, Registrar General and Census Commission of India. இதுதான் வந்து இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின் அடிப்படையில் இந்த புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்காங்க. இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இந்த அனைத்திந்திய தெலுங்கு ஃபெடரேஷன், அனைத்திந்திய தெலுங்கு சம்மேளனத்தினுடைய தலைவர் திரு ரெட்டி அவர்களும், அதே போல் காமாட்சி நாயுடு அவர்களும், இன்னும் பல நம்முடைய மரியாதைக்குரிய தெலுங்கு மொழி பேசக்கூடிய அல்ல தெலுங்கு மொழி பேசக்கூடிய அமைப்பின் அமைப்பை சார்ந்தவர்கள், அதனுடைய ஆளுமைகள், தலைவர்கள் எல்லாம் தொடர்ந்து ஒன்று சொல்லிக்கிட்டு வர்றாங்க. என்னென்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் நாற்பது விழுக்காடு தெலுங்கர்கள் இருக்கிறோம், இங்கே ரெண்டு கோடி பேர் இருக்கிறோம் என்றெல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான புள்ளி விவரங்கள் எல்லாம் எங்களிடம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இந்திய அரசினுடைய புள்ளி விவரங்கள், குறிப்பாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மொழி வழியே மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அந்த அடிப்படையில் எடுக்கப்பட்ட இந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட அந்த புள்ளி விவரங்கள் இவர்கள் சொல்வதற்கு நேர் எதிரான தகவல்களை கூறுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, இதே போன்ற சென்சஸ் வந்து ஏற்கனவே எடுத்திருக்காங்க. ஒரு எத்தனை எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக எடுத்திருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, the first version of the country's language atlas was published in two thousand four. ரெண்டாயிரத்தி நான்கில் தான் முதன் முதலாக மொழி வழி அட்லஸ், தமிழ் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களிலும் என்னென்ன மொழி பேசக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்காங்கிறது ரெண்டாயிரத்தி நான்கில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து using the nineteen ninety one census data, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சென்சஸ் கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த லாங்குவேஜ் வெர்ஷன், அதாவது வந்து மொழி வழி மக்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற எண்ணிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த வெளியிடப்பட்ட அறிக்கை, அந்த அடிப்படையில் தான் இந்த ஹிந்து நாளிதழில் வெளிவந்த கடந்த ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வெளியான இந்த கட்டுரை சொல்லுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் குறிப்பிடக்கூடிய மேஜர் லாங்குவேஜஸ் அப்படின்னு வந்து பார்க்க போனால் தமிழ், இரண்டாவதாக தெலுங்கு, மூன்றாவதாக கன்னடம், நான்காவதாக உருது, அதற்கடுத்து மலையாளம், ஹிந்தி, குஜராத்தி, மராத்தி, ஆங்கிலம், துளு, அப்புறம் பிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொழிகள், பே மொழிகள் பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற முதல் தகவல். இதில் தமிழ் பேசக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் அப்படின்னு வந்து பார்த்தா ஆறு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர். இது வந்து தமிழ் பேசக்கூடியவர்கள். இதில் மோனோலிங்குவல்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தா நான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர். அதை வந்து தமிழ் மட்டுமே தனித்தமிழ் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து பார்க்க பார்த்தாலே நான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் பேர், அதை வந்து ஐந்து கோடி பேர் வந்துடுறாங்க. அதற்கு பிறகு பைலிங்குவல், பைலிங்குவல்னா இருமொழி பேசக்கூடியவங்க, தாய்மொழி இல்லாமல், அது வந்து அடிப்படையில் வந்து பார்க்க போனால் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுடைய எண்ணிக்கை ஆறு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அடுத்ததாக தனித்தமிழில் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து பார்க்க போனால் மோனோலிங்குவல்ஸ்னு அதில் கொண்டு வராங்க. இதில் இதில் நான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர். பைலிங்குவல்ஸ்ன்னு பேசக்கூடியது இருமொழிகள் பேசக்கூடியவங்க, தமிழும் தெரியும், தமிழ் பேசுவாங்க, இன்னொரு இன்னொரு மொழியும் பேசுவாங்க. அவங்க வந்து பார்த்தா ஒரு கோடியே முப்பது லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் பேர் இருக்காங்க. அப்புறம் ட்ரைலிங்குவல்ஸ், மூன்று மொழிகள் வந்து பேசக்கூடியவங்க அப்படின்னு வந்து பார்க்க போனால் தமிழ் அடிப்படை அவங்களுக்கு கூடுதலாக இரண்டு மொழி பேசக்கூடியவங்க வந்து பார்த்தா பத்து லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. ஆக மொத்தம் மொத்த இந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகை ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி முப்பது பேர். இதில் தமிழ் தாய்மொழியாக கொண்டவர்கள் ஆறு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அடுத்ததுதான் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது தெலுங்கு மொழி. தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாற்பத்தி இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இரண்டு பேர் தான் இருக்காங்க. அதில் மோனோலிங்குவல் வந்து பார்க்க போனால் வெறும் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் பேர். அது வந்து தெலுங்கு மட்டும்தான் பேச தெரிந்தவர்கள் வந்து பார்க்க போனால் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தாறு பேர் ஐம்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறு பேர். அடுத்தது பைலிங்குவல், இரண்டு இரண்டு மொழியிலையும் பேசக்கூடியவங்கன்னு வந்து பார்த்தா இருபத்தி ஆறு லட்சத்து அறுபதாயிரம். ட்ரைலிங்குவல்னா மூன்று மொழி தெரிந்தவர்கள், தெலுங்கு கூடுதலாக ரெண்டு மொழிகள் தெரிந்தவர்கள் வந்து ஆறு லட்சத்து பதினேழாயிரத்தி நானூற்றி இருபத்தோரு நானூற்றி இருபது இருபது பேர் தான்.
ஆக முதல் கட்டமாக ரெண்டு கோடி பேர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் தெலுங்கு மக்கள் இருக்கிறார்கள் என்று இந்த தெலுங்கு அமைப்பினர் கூறுவதும், பல்வேறு ஊடகங்களில் தொடர்ந்து சமூக ஊடகங்களில், பத்திரிகைகளில், மேடைகளில் பேசி வருவது ஒரு தவறான பிழையான தகவல். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்த மொழி வழி மக்கள் க கணக்கெடுப்பு அட்லஸ் அப்படின்னு சொல்றாங்க, லாங்குவேஜ் அட்லஸ், இது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஏதோ நம்ம வாட்ஸ்அப்பில் வந்த அல்லது வந்து கற்பனையில் சொன்னதல்ல. தி ஹிந்து நாளிதழ் இதை வந்து செய்தி கட்டுரையாகவே பட்டியலோட வெளியிட்டிருக்கு. இது இந்திய அரசினுடைய மக்கள் தொகை கணப்பு கணக்கெடுப்பகம் அது நடத்திய அந்த புள்ளிவிவரங்கள் அடிப்படையில் தான். ஆக ஏழு கோடியே இருபத்தோரு லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட ஏழு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் பேர் மொத்தம் நம்ம மக்கள் தொகையில ஆறு கோடியே நாற்பது லட்சம் பேர் தமிழர்கள். அதில் தனித்தமிழில் பேசக்கூடியவர்கள், அது வேற மொழியே தெரியாது அவங்களுக்கு, பிற மொழி கொஞ்சம் கொஞ்சம் கூட தெரியாது. அது எடுத்துக்காட்டா ஆங்கிலம் கூட தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களே நான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் பேர், அது வந்து ஐந்து கோடி பேர் இருக்காங்க. ஆக அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் நாற்பத்தி ஏழு மொத்தமே நாற்பத்தி மூணு லட்சம் பேர் தான். அவர்களில் வந்து தனியாக தெலுங்கு பேசக்கூடியவர்கள் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் தான். இதுதான் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. அடுத்ததாக வந்து மூன்றாவது இடத்துல தான் கன்னடம் வருது. கன்னடம் பேச தெரிந்தவர்கள் தமிழ்நாட்டில் வந்து பன்னிரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் பேர். கன்னடம் மட்டுமே தனித்து பேச தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கோடி எண்பது லட்ச சாரி இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் பேர். இதுதான் இங்கே அடிப்படை. அப்புறம் வந்து இப்போ இரண்டு மொழி தெரிஞ்சவங்க ஏழு லட்சம், இப்படிலாம் வருது. இதில் உருது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சம் பேர். கிட்டத்தட்ட கன்னடமும் உருதும் வந்து சம எண்ணிக்கையில் தமிழ்நாட்டில் கன்னடம் பேசக்கூடியவர்களும் உருது பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. பன்னிரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் பேர் கன்னடமும், உருது வந்து பன்னிரெண்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் பேர் இருக்காங்க. அப்புறம் மலையாளம் பேசக்கூடியவங்க தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர் இருக்காங்க. ஹிந்தி பேசக்கூடியவர்கள் மூன்று லட்சத்து தொண்ணூற்று மூன்றாயிரம் பேர் இருக்காங்க. குஜராத்தி பேசக்கூடியவர்கள் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி இருபத்தி மூன்று பேர். மராத்தி பேசக்கூடியவர்கள் எண்பத்தைந்தாயிரம் ஐந்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு. ஆங்கிலம் பேச தெரிந்தவர்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரத்து நானூற்றி தொண்ணூத்தைந்து பேர். துளு பேசக்கூடியவர்கள் இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு. பிற அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஆக மொத்தமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் நாற்பத்தி இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் பேர் தான். இப்போ இந்த வடவர்கள் வருகைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பணிக்கு வந்தவர்கள், வேலைக்கு வந்தவர்கள் அப்படின்னா ஒரு கோடி ஒன்றரை கோடி இங்கே வந்திருக்காங்க மக்கள் அப்படின்னு ஒரு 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 விவரங்கள். ஏன்னா எல்லா இடங்களிலுமே இன்று பணிக்காக வந்தவர்கள், அன்றாட சிறு சிறு பணிக்காக வேலைகளுக்காக வந்தவர்கள் அப்படின்னு வந்து பார்க்க போனால் அவங்களாம் வந்திருக்காங்க. அவர்களெல்லாம் இங்கே வந்து இங்கேயே தங்கி அவர்கள் குடியுரிமை பெற்றுவிட்டால் அவர்களுடைய எண்ணிக்கையை சேர்த்து அடுத்த கணக்கெடுப்பில் தான் நமக்கு தெரிய வரும். ஆக இந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மிகப்பெரிய மக்கள் தொகை மாற்றமெல்லாம் தமிழ் மக்களிடமோ தெலுங்கு மக்களிடமோ கன்னட மக்களிடமோ மலையாள மக்களிடமோ ஏற்பட்டிருக்க முடியாது. எனவே இந்த புள்ளி விவரங்கள் கிட்டத்தட்ட துல்லியத்திற்கு நெருங்குகின்றன. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை இருக்கு. பல மா வட மாநிலங்கள் அதை எடுக்க தொடங்கி அந்த பணியை நிறைவேற்றியிருக்காங்க. அப்போ இங்கே அதை எடுக்கும்போது தான் இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட துல்லியமான புள்ளிவிவரங்கள் நமக்கு கிடைச்சிடும். ஆக தமிழ்நாட்டில் இரண்டு கோடி பேர் தெலுங்கர்கள் இருக்கிறோம், நாற்பது விழுக்காடு தெலுங்கர்கள் இருக்கிறோம் அப்படின்னு தெலுங்கர்களுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள், நம்ம அன்பர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் எல்லாம் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் அவை கூட குத்தகையாக சொல்றாங்களே தவிர அது வந்து சரியான துல்லியமான கணக்கு அல்ல என்பதுதான் மிக முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஆனால் அதே வேளையில் அவங்க குறி நல்லா நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, நான் பல நண்பர்கள்ட்ட பேசினேன். அவங்க என்னிடமே சொன்னாங்க, இந்த மாதிரி இல்லை இல்லைங்க, நீங்கள் வந்து இங்கே தான் தெலுங்கர்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறோம், இங்கே நாற்பது விழுக்காடு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். நான் எந்த புள்ளிவிவரத்தின் அடிப்படையில் கேட்டபோது அவர் வந்து சொல்ல தெரியல. இல்லை இல்லைங்க இருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கன்னா ஒரு ஆள்லாம் போய் செக் பண்ண முடியாதுங்க, இது கணக்கெடுக்கக்கூடியவங்க எடுத்தால் தான் நிறைய ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை பணியாளர்களை இறக்கி செய்ய வேண்டியது, நம்ம கற்பனைகளெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு நம்ம அவங்க வந்து பார்த்தா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பாக காமாட்சி நாயுடு போன்றவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, ஊடகங்கள்ல திரைத்துறையில நாங்கள் தான் இருக்கோம், அந்த துறையில நாங்கள் தான் இருக்கோம், இந்த துறையில நாங்கள் தான் இருக்கோம்னு அது போன்ற சில துறைகளில் அவர்கள் நாற்பது விழுக்காட்டுக்கு மேல இருக்கிறது வந்து அது உண்மை. சில துறைகளில், சில தொழில்களில். இப்போ ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபோட்டோகிராஃபி ஆக முழுக்க முதல் முதலாக கேமரா வாங்கியவர்கள், ஃபோட்டோகிராஃபி கேமரா வாங்கியவர்கள், சினிமா கேமரா வாங்கியவங்க, சாண்டோ சின்னப்பத்தேவர் போன்றவர்கள், சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸு, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் இந்த திரைத்துறையில் கோலச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது உலகம் அறிந்த ஒன்று. அதே போல் காரைக்குடி செட்டிநாட்டை சேர்ந்த செட்டிநாட்டு அரசர் அவர்கள் பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காரைக்குடியில் வந்து ரன்வே போட்டார். விமானத்தளம் ஏற்பாடு செய்து லண்டன்லேருந்து விமானத்தில் தனி விமானத்தில் வந்து இறங்கிட்டு போனார். அந்த அளவுக்கு வசதி வாய்ப்போடு இருந்தவங்க இருக்காங்க. எனவே அதற்கு பிற்காலத்தில் அப்படியே பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான தெலுங்கு தயாரிப்பாளர்களும் இயக்குநர்கள் எல்லாம் நிறைய உள்ள அப்படியே உள்ள வர்றாங்க. வந்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு பக்கத்தில் இருக்கிறது, சென்னையில் இருக்கிறனால Telugu industry, Tamil film industry எல்லாம் நிறைய வேலை வாய்ப்புக்கு வர்றாங்க. அதற்கு பிறகு மீடியா துறையிலும் இருக்காங்க, அதிக அளவில் இருக்காங்க. எனவே இது போன்ற பத்திரிகை, ஊடகங்கள், மீடியா துறை, அப்புறம் ஹோட்டல் என்று சொல்லக்கூடிய உணவகங்கள், உணவகங்கள் தான் நீங்கள் லாட்ஜஸ், லாட்ஜிங் தராங்க இல்லைங்களா, இது போன்ற துறைகள். அப்புறம் பெரும்பாலும் இதெல்லாம் வந்து பயணம் சார்ந்த, மக்கள் சார்ந்த, சுற்றுலா சார்ந்த, உணவு, தங்குமிடம், இது போன்ற பல துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து அந்த தொழில் ரீதியாக தொழில்துறையில் அவர்கள் ஓரளவுக்கு வந்து இருபதுலேருந்து நாற்பது விழுக்காடு இருக்க இருக்கிறதெல்லாம் இருக்குது. எனவே தொழில்துறையில் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கணக்குகளை வைத்து மக்கள் தொகை எங்களுக்கு நாற்பது விழுக்காடு இருக்குது அப்படின்னு சொல்றது மிகவும் பிழையான தவறான ஒரு கருத்து அப்படிங்கிறத நான் மிக முக்கியமாக இந்த இதில் காணொலி மூலமாக நம்ம சொல்ல விரும்பியது. இது நம்ம ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்றோம், நம்ம கற்பனையில சொல்லல. இது ஹிந்து நாளிதழில் வெளிவந்த இந்த கட்டுரை. இந்த இந்த தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே குறிப்பிட்டதை போல Registrars General of Census and Commission of India, இந்திய சென்சஸ் கமிஷனுடைய ஆணையத்தினுடைய பதிவாளர் அவர் அவர் பொதுப்பதிவாளர் மூலமாக வெளியிடப்பட்ட அறிக்கை தான். இதன்படி என்ன சொல்றாங்கன்னா, as per the T N language atlas, Tamil Nadu மொழி அட்லஸ் அடிப்படையில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி இரண்டு விழுக்காடு of the total population T N could speak Tamil. மொத்தம் இருக்கக்கூடிய நூறு விழுக்காடுல, அதாவது ஏழு கோடி இருபத்தி ஆறு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தில் நாற்பத்தி ஏழாயிரத்தி முப்பது பேரில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி இரண்டு விழுக்காடு தமிழ் பேசக்கூடியவர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழ் பேசக்கூடியவர்கள். அப்போ தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜ் இங்கே வந்து தமிழ் பேச தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. கன்னடம் அதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு தான். தொண்ணூற்றி ஆறு புள்ளி இரண்டு விழுக்காடு தமிழ் பேச தெரிஞ்சவங்க. இதில் த இதில் தெலுங்குகளும் இருப்பாங்க, கன்னட தமிழ் பேச தெரிஞ்ச தெலுங்குகள், கன்னடர்கள் எல்லாமே இருப்பாங்க. ஆனால் இது பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக தமிழ் பேச தெரிஞ்சவங்க தொண்ணூத்தாறு புள்ளி இரண்டு விழுக்காடு. அடுத்ததாக த தெலுங்கு பேச தெரிந்தவர்கள் எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு தான். அதுலேயும் நீங்கள் வந்து தெலுங்கு பேச தெரிந்தவர்கள் என்று கணக்கெடுத்தாலும் எட்டு விழுக்காடு தான் வருது. ஆக நீங்கள் எண்ணிக்கை அடிப்படையில் வந்து பார்த்தாலும் மொத்தமே நீங்கள் தனி தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அப்படின்னா ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் தான். தமிழும் தெலுங்கும் பேச தெரிந்தவர்கள் அப்படின்னா அப்படி பா அப்படி பார்க்க போனால் சில பேர் கன்னடம் தெலுங்கு பேச தெரிஞ்சவர்கள், மலையாளம் தெலுங்கு பேச தெரிந்தவர்கள் அப்படின்னு பார்க்க போனால் மொத்தமே நாற்பத்தி இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம். ஸோ எப்படி பார்த்தாலும் தெலுங்கருடைய மக்கள் தொகை என்பது தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூன்று லட்சத்தை தாண்டவில்லை. இரண்டாயிரத்தி பதினொன்று இந்திய சென்சஸ் கமிஷனுடைய இந்த லாங்குவேஜ் அட்லஸ், மொழி அட்லஸ் என்கிற அடிப்படையில் விழுக்காட்டின் அடிப்படையில் பார்த்தாலும் கூட எட்டு புள்ளி மொத்தத்திலேயே நீங்கள் எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடை தாண்டவில்லை. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கன்னட தெலுங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு புள்ளி ஆ மன்னிக்கணும், இதில் எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு தெலுங்கு, இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது விழுக்காடு கன்னடம். அதாவது எட்டு விழுக்காடு நான் குறிப்பிட்டது சரிதான். அப்புறம் இரண்டு புள்ளி ஐந்து ஐந்து ஒன்பது விழுக்காடு கன்னடம். அப்புறம் மலையாளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நா நான்கு சுழியம் விழுக்காடு தான் இருக்குது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமாக இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, either as their mother tongue or as their first or second subsidiary language. இந்த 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 டேட்டா தொண்ணூத்தாறு புள்ளி ரெண்டு, அடுத்தது எட்டு புள்ளி சுழியம் ஐந்து, இரண்டு புள்ளி ஐம்பது ஒன் ஐந்து ஒன்று, ஒன்று புள்ளி நான்கு சுழியம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா அவர்கள் இந்த மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்கள் அல்லது அந்த முதன்மை மொழியாக கொண்டவர்கள் அப்படின்னு தெள்ள தெளிவாக இதில் சொல்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் வந்து பார்த்து in it further pointed out that ninety six point two zero of the total population the state could speak Tamil, அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மேஜர் லாங்குவேஜஸ் அப்படிங்கிற தலைப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, five ma major languages classified on the basis of the total number of speakers in the state are Tamil ஆறு கோடியே முப்பத்தேழு லட்சம், ஏற்கனவே பட்டியல் சொன்னது தான். தெலுங்கு நாற்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து முந்நூற்றி ரெண்டு பேர். இதுதான் மிக முக்கியமாக நாம் கவ கவனிக்கப்பட வேண்டியிருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி மொத்தமே நாற்பத்தி மூணு லட்சம் அப்படி என்பது தான். மொத்தத்தில் தனித்து தெலுங்கு பேசக்கூடியவர்கள் பத்து லட்சத்துக்கும் குறைவாகத்தான் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்திய அரசினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பகம் நடத்திய மொழி வழி அட்லஸ் என்கிற மொழி வழி பட்டியல் என்கிற அடிப்படையில் வெளியிடப்பட்டது. இன்னும் சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டால் மிக துல்லியமாக யார் யாருக்கு எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். இந்த இந்த ஏன் இந்த இப்படி ஒரு நம்ம இந்த இந்த ஆய்வை நாம் மேற்கொள்ள வேண்டியது இருந்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆல் இண்டியா தெலுங்கு ஃபெடரேஷன் என்கிற அந்த அமைப்பைச் சேர்ந்த மிக முக்கியமாக அன்பர்கள், அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரெட்டி அவர்கள், அவர் சொன்னார், கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து விழுக்காடு இங்கே நாங்கள் இருக்கோம். ஒரு முறை செல்வி ஜெயலலிதா அவர்களிடமே நாங்கள் சொன்னோம். அவங்க சொன்னாங்க, தெரியும் தெரியும் நீங்கள் எவ்வளோ பேர் இங்கே இருக்கீங்கன்னு தெரியும்னு சொன்னாங்க. அதே போல் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு முறை சொன்னாங்க, எல்லாமே இப்போ தெலுங்காகத்தான் இருந்தது ஒரு காலத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்படாமல் இருந்தபோது சொன்னது. அப்படி பார்த்தா தமிழர்கள், நீங்கள் உலக உலக அளவில் தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள் என்கிற தகவல்லாம் நமக்கு இருக்குது. அது குறிப்பாக அம்பேத்கர் அவர்கள் சொன்னாங்க, இந்தியா முழுவதுமே நாகர்கள் வாழ்ந்த இடம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தெலுங்கு மொழி, கன்னட மொழி, மலையாள மொழி பேசுவதற்கு முன்பு இருந்தவர்கள் தமிழர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதும் தெள்ளத் தெளிவாக என்று ஆய்வுகள் மூலமாகவும் தொல்லியல் சான்றுகள் மூலமாகவும் அதே போல பல்வேறு வரலாற்று ஆவணங்கள் மூலமாகவும் தெரிய வருது. எனவே அந்த அடிப்படையில் இங்கே வந்து தமிழர்கள் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு என்றும், மலையாளம் பேசக்கூடிய தேசிய மக்கள் இருக்கக்கூடிய இடம் கேரளா என்றும், தெலுங்கு தேசிய மக்கள் அன்பர்கள் இருக்கக்கூடிய சகோதர சகோதரி இருக்கக்கூடிய மாநிலம் அது ஆந்திரா என்றும், அதற்கு பிறகு அவங்க ஆந்திரா தெலுங்கானா அவர்கள் பிரித்து கொண்டது அவர்களுக்குள்ளே தெலுங்கு மக்களுக்கிடையே இருந்த அந்த அவர்களுக்கான தேவையோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தில் அவங்க பிரிஞ்சாங்க. அப்புறம் க கன்னடம் பேசக்கூடிய சகோதர சகோதரி இருக்கக்கூடிய மாநிலம் கர்நாடகா என்றும், பஞ்சாபியர்கள் பேசக்கூடிய மொழி பேசக்கூடிய சகோதர சகோதரி இருப்பது பஞ்சாப் என்றும் பிரிக்கப்பட்டது. எனவே த இந்தியாவில் மொழிவழி தேசிய இனங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிரிக்கப்பட்டதற்கு பிறகு பெரும்பான்மையாக மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஆனால் இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம தெலுங்கு அன்பர்கள் சகோதர சகோதரிகள், குறிப்பாக சராசரியாக இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு வந்து அது அதெல்லாம் அவங்க அதை எடுத்து பேசுறதில்லை. ஆனால் இந்த அமைப்புகளை சேர்ந்தவர்கள், தெலுங்கு முன்னேற்ற கழகம், நல அமைப்பு, காமாட்சி நாயுடு போன்ற பல்வேறு தெலுங்கு அமைப்புகள் வைத்திருப்பவர்கள், அவர்கள் தான் இந்த இது போன்ற இருபத்தைந்து விழுக்காடு இருக்கும், நாற்பது விழுக்காடு இருக்கும், ரெண்டு கோடி பேர் இருக்கும், மூணு கோடி பேர் இருக்கும்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் புள்ளி விவரங்கள் அப்படி தெரிவிக்கவில்லை. உண்மையான கணக்கு கணக்கெடுப்பு புள்ளி விவரங்கள் மிக தெள்ள தெளிவாக இவ்வளவு பேர் தான் இருக்காங்கிறது சொல்லியிருக்கு. இதுதான் மிக முக்கியமாக இந்த காணொலி வாயிலாக நாம் தெரிவிக்க விரும்பியது. அதே வேளையில் அவர்கள் பல்வேறு துறைகளில் வந்து நிறைய இடத்துல கொஞ்சம் அதிக கூடுதலாக ஒரு சில துறைகளில் அவர்களே இருக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பாக எடுத்துக்க முடியாது. அது காலப்போக்கில் ஒவ்வொரு தொழிலாக மாறும். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் மளிகை கடைகள் பூராமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாணிப செட்டியார்கள் என்று சொல்லப்பட்டாலும் அவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய செட்டியார்களாக இருந்தாங்க. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடைகள் பூராமே அவங்க கிட்ட தான் இருந்துச்சு. அதன் பிறகு அப்போ அந்த மளிகை கடை தொழில் விட்டு அவர்கள் வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. இப்போ மளிகை கடை தொழில் பூரா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாடார்கள் அவர்களுடைய அந்த குடிமக்களிடம் வந்து அவர்கள் வந்து பெரும்பான்மையாக அந்த தொழில் இருக்காங்கன்னு பார்க்கிறோம். எனவே இது சுழற்சி மூலமாக இது தொழில் மாறிக்கிட்டே இருக்கும். எனவே இதை ஒரு காலத்தில் தமிழ் திரையுலகில், ஊடக உலகில், பத்திரிகை உலகில் பெரும்பான்மையான பிற மொழியாளர் இருந்தாங்கன்னா இன்று அதிகப்படியாக த தமிழர்களும் அதில் வந்து பணியாற்ற தொடங்கியிருக்காங்க. அதே போல் திரைத்துறையில் ஒரு காலத்தில் தமிழர்கள் இருந்தாங்கன்னா இப்போ நாற்பது விழுக்காடு நாங்கள் தெலுங்குகள் இருக்கோம்னு சொல்லிக்கலாம். இதெல்லாம் தொழில் ரீதியான ஒரு சுழற்சி. இந்த தொழில் இன்னைக்கு எடுத்து செய்கிறாங்க. அப்போ அவர் நண்பர்கள், உறவினர்கள், உறவினர்கள் எல்லாம் தொழிலுக்கு வருவாங்க. அதன் பிறகு அடுத்த தலைமுறை வரும்போது அவர் வேறு தொழிலை நோக்கி போவாங்க. அப்போ இந்த தொழிலில் வந்து அந்த பெரும்பான்மை என்பது மாறும். எனவே ரொம்ப நடைமுறையாக நம்ம சிந்திக்கணும். இதில் ஒன்றும் வந்து பிரிவினையோ இதெல்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவழி மாநில மாநிலங்களை பிரித்ததே இந்திய அரசு தான். அப்போ அது அதை பிரிவினைன்னு சொல்ல முடியுமா? அதுவல்ல. அவரவர்கள் பெரும்பான்மை பேசக்கூடிய மக்கள் மொழிவழி தேசிய இனங்கள் அவர்களை அவர்களே ஆண்டு கொண்டு ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தோடு இணைந்து இந்தியாவில் கூட்டாட்சி நடத்த வேண்டும் என்கிற அந்த ஒரு ஃபெடரல் சிஸ்டம் என்கிற சூடோ ஃபெடரல் சிஸ்டம், ஒரு அரை கிட்டத்தட்ட பாதி ஃபெடரல் சிஸ்டம் என்கிற கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே சரியான தகவல்களை வந்து அன்பர்கள் சொல்ல வேண்டும். குறிப்பாக நம்முடைய தெலுங்கு சகோதர சகோதரிகள் அன்பர்கள் சொல்லணும். ஏனென்றால் நமக்கு வந்து அவர்கள் மிக முக்கியமாக பன்னெடுங்காலமாக நாம் அவர்களோடு நட்பு பாராட்டி, அன்பு பாராட்டி, உறவு பாராட்டி தான் இருந்துகிட்டு இருக்கோம். எனவே தமிழ் தேசியம் என்று சொன்னாலே உடனே வந்து அவர்கள் எல்லாம் இது பிரிவினைவாதிகளை போல பார்ப்பதல்ல. தமிழர்களுக்கு தமிழர்கள் தங்களினுடைய அவர்களுக்கான முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் அவருடைய மாநிலம். இப்போ கர்நாடகாவில் என்ன சொல்றாங்க, தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் கூட கன்னடர்களுக்கு நீங்கள் வேலைவாய்ப்பில் முக்கியத்துவம் தர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆந்திராவில் என்ன சொல்லுவாங்க, ஆந்திரத்தில் வந்து ஆந்திர மக்களுக்கு முன்ன தெலுங்கு மக்களுக்கு முன்னுரிமை கொடுங்கன்னு சொல்றாங்க. கேரளாவில் என்ன சொல்றாங்க முதலமைச்சர், மலையாள மக்கள் மண்ணின் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க வேலைன்னு. அந்த அந்த அடிப்படையில் தான் அதுபோலத்தான் தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டு காலம் திராவிடம் என்கிற பெயரில் வந்து தமிழர்கள் அல்லாத ஒரு ஆட்சியாக இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்றோம்னா, அவர்கள் தமிழ் மீது மட்டுமே அவர்கள் பற்று கொண்டவர்களா இல்லை. எப்படி கேரளாவில் வந்து அது கேரளாவினுடைய தலைமை பொறுப்புக்கு ஒரு மலையாளி தான் வர வேண்டும் என்பது அங்கு ஒரு அவர்கள் வந்து அது இயற்கையான ஒன்று அப்படின்னு புரிஞ்சு வச்சு இருக்காங்க. அதே போல அப்படி தலைமைக்கு வரக்கூடியவர்கள் மலையாள மக்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்பதை அவர்கள் வந்து மிகச்சரியாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. கர்நாடகாவில் அந்த முதலமைச்சர் பதவி ஆளும் பதவிக்கு ஒரு கன்னடர் வர வேண்டும் என்பதில் அவங்க இயல்பா இருக்காங்க. அதுல வந்து ரொம்ப நேச்சுரலா இருக்காங்க. பதவிக்கு வந்த எல்லா ஆட்சியாளர்களுமே கன்னட மக்களுக்கு முன்னுரிமை தருவதில் ரொம்ப வந்து தெளிவாக இருக்காங்க, அதில் ஈடுபாட்டோடு இருக்காங்க, இயல்பாக இருக்காங்க. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கர் தான் அங்கே வந்து தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதில் அவங்களும் இயல்பாக தெளிவாக இருக்காங்க. த தலைமை பொறுப்புக்கு வந்தவங்க அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு முன்னுரிமை தரணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு அடையாள குழப்பம் இருந்தது. இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று சொல்லிக்கொண்டு இங்கே ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருந்தவர்கள் அவர்களுக்கு தமிழர்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்கிற அடிப்படை எண்ணம் கூட இல்லை.
தமிழ்நாட்டினுடைய வளத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற அடிப்படை எண்ணம் இல்லை. ஏரி போனா போகுதுடா, வீட்டை கட்டி விடுறா, பில்டிங்கை கட்டி விடுறா, பிளாட்டு போட்டு விடுறான்னு சொல்லிட்டாங்க. ஆறு போனா போகுதுடா, மணல் அள்ளி வித்துட்டு போடான்னு சொல்லிட்டாங்க. மழை போனா போகுதுடா, வெட்டி வெட்டி நீங்க வந்து ஏற்றுமதி பண்ணி டன் கணக்கில் நீ சம்பாரிச்சுட்டு போன்னு சொல்லிட்டாங்க. இயற்கை வளமா வேணுமா, இப்ப கூடங்குளம் அணுமின் நிலையமா, நீ ஏன் வெளிநா மற்ற மாநிலங்களை கொண்டு போய் வைக்கிற, கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வச்சுக்கோ என்று தாராளமாக கதவை திறந்து விட்டார்கள். ஆக இப்படி இருக்கும் பொழுதுதான் தமிழர்கள் மீதும் இந்த மண்ணின் மைந்தர்கள் மீதும் இந்த மண்ணின் வளத்தின் மீதும் இந்த மண்ணினுடைய எதிர்காலத்தின் மீதும் எந்த அக்கறையும் இல்லாமல் இவர்கள் இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் தான் இவர்கள் யார் என்று பார்த்தபோதுதான் இவர்கள் அவர்கள் இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பூனைக்குட்டி வெளியே வருது. என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஏற்கனவே இந்த பர்சன்டேஜ் பத்தலன்றாங்க. இப்போ அந்த ரெட்டி ஐயா வந்து என்ன சொல்றாங்க, இப்போ என்னமோ ஏழு மினிஸ்டர்ஸ் ஏழு தெலுங்கு அமைச்சர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கு. எங்களுக்கு அதுவே பத்தாதுங்க, நாங்கள் இருபத்தஞ்சு விழுக்காடு இருக்கோம் மக்கள் தொகை, எங்களுக்கு இதுவே பத்தாது, இன்னும் கூடுதலாக வேணுன்றாங்க. எம்எல்ஏக்கள் முப்பது பேர்த்துக்கு மேலே இருக்காங்கன்னு அந்த நெறியாளர் கேட்கிறாரு. ஆமாங்க பத்தாதுங்க, எங்களுக்கு இன்னும் கூடுதலாக வேணுன்றாங்க. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பார்த்தா எவ்வளோ வருது? வெறும் ஒன்பதரை லட்சம் பேர் தான் தனித்தெலுங்கு பேசக்கூடியவர்கள், நாற்பத்தி ஐந்து லட்சம் நாற்பத்தி மூன்று லட்சம் பேர் தான் மொத்தமாக தெலுங்கு பேசக்கூடியவர்கள். ஆனால் ஆறரை கோடி பேர் வந்து தமிழர்கள் இருக்காங்க. தமிழர்கள் த தனித்தமிழ் பேசவே ஐந்து கோடி பேர் இருக்காங்க. அப்போ ஐந்து கோடி தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன் முப்பத்தி ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்கன்னா ஐந்து கோடி த தமிழர்களுக்கு எத்தனை அமைச்சர்கள் கொடுக்கப்பட வேண்டும்? நாற்பத்தி ஐந்து லட்சம் மட்டுமே இருக்கக்கூடிய தெலுங்கர்களுக்கு எத்தனை அமைச்சர்கள் கொடுக்கப்படணும்? ஆனால் இன்னைக்கு எவ்வளோ இருக்கு? ஏழு அமைச்சர்கள், அது கேபினட் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. இதுதான் வந்து தமிழ் தேசிய பரப்புகளுக்கு வந்து அவர்கள் சொல்றாங்க. நீங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்தீங்கன்னா நீங்க எல்லாத்துக்கும் சரியா கொடுங்க. எல்லா மொழி மக்களுக்கும் ரெப்ரசன்டேஷன் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் தர வேண்டும். கன்னட மக்கள் இங்கே தமிழ்நாட்டில் வாழக்கூடிய கன்னட மக்களுக்கும் தர வேண்டும், துளு மக்களுக்கும் தர வேண்டும், மலையாள மக்களுக்கும் தர வேண்டும், தெலுங்கு மக்களுக்கும் அந்த சரிவிகிதமான ரெப்ரசன்டேஷன் கொடுக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது எப்போ எப்படி இருக்கு? இங்கே குறிப்பாக திமுக ஆட்சி வரும்போதெல்லாம் இந்த பிரச்சனை வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் கூட அமைச்சர்கள் வந்து மிக முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களாக இருப்பாங்க. ஆனால் திமுக ஆட்சி வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான மிக முக்கியமான, இப்போ இந்து அரசு அறநிலையத்துறை எடுத்துக்கலாம், அதே போல் மிக முக்கியமான மற்ற பொருளாதாரம் சார்ந்த துறை, மிக முக்கியமான ஆற்றல் வாய்ந்த துறைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர்களை அமர்த்தி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போது நாற்பத்தி மூன்று லட்சம் பேர் தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கு மக்களுக்கு ஏழு அமைச்சர்கள், கேபினெட் அமைச்சர்கள், ஒன்பது அமைச்சர்கள் என்ன அது ரெப்ரசன்டேஷன் அதிகமாக இருக்கு இல்லையா? அதே போல் முப்பது எம்எல்ஏக்கள், நாம் நாற்பது எம்எல்ஏக்கள் அப்படிங்கும்போது அதிகமாக இருக்கு இல்லையா? அப்போது ஐந்து கோடி தனித்தமிழ் பேசக்கூடியவங்க இருக்கக்கூடிய இந்த இடத்துல மொத்தமாக ஆறரை கோடி பேர் தமிழ் பேசக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல, ஆனால் அவர்களுக்கான அமைச்சரவைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சர் பொறுப்பும் அந்த பகிர்வும், அதே போல் நீங்கள் எம்எல்ஏ ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறைவாகுது இல்லையா? அப்போ இது ஒரு இம்பேலன்ஸாக மாறுது. அப்போ இது இது இந்த இந்த ரெப்ரசன்டேஷனை மேலும் மேலும் கேட்டு பெறுவதற்காகத்தான் எங்களை வந்து ஐம்பது லட்சம் ரெண்டு கோடி பேர் இருக்காங்க, ஐம்பது விழுக்காடு இருக்கிறோம், நாற்பத்தஞ்சு விழுக்காடு இருக்கிறோம், இருபது விழுக்காடு இருக்கிறோம் என்று இந்த தெலுங்கு பேசக்கூடிய ம- மதிப்பிற்குரிய அவங்க அந்த அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் தொடர்ந்து பரப்புரை பண்ணிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். எனவே ரெப்ரசன்டேஷனுக்காக நீங்கள் வந்து தவறான தகவலை சொல்ல வேண்டாம். உண்மையிலேயே மறுப மறுபடியும் கணக்கெடுக்கட்டும், சாதிவாரி கணக்கெடுக்கட்டும். அதுலேயே வந்து முடிஞ்ச சாதிவாரி கணக்கெடுக்கும் போது தமிழ்நாடு அரசு மொழி வழி கணக்கெடுப்பையும் எடுத்து துல்லியமாக எடுத்து சொன்னால் நிச்சயமாக தெரியும். ஏன்னா இதுவரை எடுக்கப்பட்ட கணக்கெடுப்புகள் பூரா இந்திய சென்சஸ் கணக்கெடுப்பின்படி இது இவ்வளோதான் வருது. ஸோ தனியாக நீங்கள் திரும்ப வந்து எடுத்து கணக்கெடுத்து பார்த்து சொன்னால் பரவாயில்ல. ஆனால் மற்றபடி தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய, மீண்டும் நான் ஒரு தடவை வைண்டப் பண்ணும்போது சொல்கிறேன், மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்திய சென்சஸ் கமிஷனுடைய அறிக்கையின்படி ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி முப்பது பேர். இதில் தமிழ் பேசக்கூடியவர்கள், அதில் மலையாளம் மலையாளத்துக்காரங்க இருப்பாங்க, கன்னடத்துக்காரங்க இருப்பாங்க, தெலுங்குக்காரங்க இருப்பாங்க. மொத்தத்தில் தமிழ் பேச தெரிஞ்சவர்கள் ஆறு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர். அதாவது வந்து தொண்ணூற்றி ஆறு புள்ளி இரண்டு விழுக்காடு இங்கே தமிழ் பேச தெரிந்தவர்கள். அடுத்ததாக தனித்தமிழில் பேசக்கூடியவர்கள், அவருக்கு பிற மொழியே தெரியாதவங்க வந்து பார்த்தாரு நான்கு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் மொத்தமாக கன்னடக்காரங்களாக இருக்காங்க, தமிழ்காரங்களாக இருக்காங்க, வேற யாராக இருக்காங்க, மொத்தத்தில் தெலுங்கு பேசக்கூடியவங்க நாற்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இரண்டு பேர் தான். தனித்தெலுங்கில் பேசக்கூடியவர்கள் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறு தான். அப்போ தொண்ணூற்றி ஆறு விழுக்காடு வந்து தமிழ் பேசக்கூடியவங்க, எட்டு விழுக்காடு மட்டும்தான் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் என்பதுதான் இந்த புள்ளி விவரம் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒன்று. எனவே காலம் காலமாக இந்த திராவிட கூட்டம் என்ற பெயரில் பொய்யான, எப்படி ஆரியர்கள், வடவேத ஆரியர்கள், பிராமணர்கள் தமிழர்களை வந்து ஏ ஏமாற்றி மேலாதிக்கம் செய்வதற்காக பொய்யான புரட்டு தகவல்கள் எல்லாம் சொன்னார்களோ, அதுபோல இந்த திராவிட நாங்கள் தான் வந்து கல்வி கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்பவர்கள் அவர்கள் சரியான புள்ளி விவரங்களை தெரிவிக்க வேண்டும் அல்லவா? எனவே இதுதான் இந்த புள்ளி விவரம். தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் தான். சிறுபான்மையாக அதுவும் வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் தனி தெலுங்கு பேசக்கூடியவர்கள் பத்து லட்சத்துக்கும் குறைவாகத்தான் இருக்காங்க. அவங்க இரண்டாம் இடத்துல தான் இருக்காங்க. அது இரண்டாம் இடத்துல, இரண்டாம் தமிழுக்கு அடுத்து இரண்டாம் இடத்துல இருக்காங்க. ஆனால் மொத்த தனித்தமிழ் பேசக்கூடியவர்கள் பத்து லட்சம் பேர் தான். அது வந்து எட்டு விழுக்காடு மட்டும்தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.